நிலத்தில் கால் வைக்காத கடல் நாடோடிகள், கடலில் பிறந்து இறக்கும் பழங்குடியின மக்கள் பற்றி தெரியுமா? உலகில் இன்றும் பழங்குடியின மக்கள் மலைப்பகுதியிலும் கடல் பகுதியிலும் தங்களது வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். நவீன நாகரிகத்திலிருந்து விலகி பழங்குடியினர் தங்களை தனிமைப்படுத்தி வாழ்ந்து வருகிறார்கள். இதுபோன்ற நாடோடி இன மக்கள் பலர் இருந்தும் தற்போது இந்த பதிவில் பஜாவ் பழங்குடியினர் குறித்து விரிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த பஜாவ் பழங்குடியினர் இந்தோனேசியா, மலேசியா, பிலிப்பைன்ஸ் போன்ற கடலோர பகுதிகளில் வசிக்கிறார்கள். குறிப்பாக தங்கள் வாழ்க்கையின் பெரும்பகுதியை கடலிலேயே கழிக்கிறார்கள். அரிதாகவே நிலத்திற்கு வருகின்றனர். அதற்காகவே இந்த பழங்குடியினர் தனித்துவமாக தெரிகின்றார்கள். பஜாவ் இன மக்கள் தங்களது அசாதாரணமான டைவிங் திறனுக்கு பெயர் பெற்றவர்களாக உள்ளனர். எந்த ஒரு உபகரணமும் இல்லாமல் அவர்கள் 5 முதல் 13 நிமிடங்கள் வரை மூச்சு பிடித்து கடல் ஆழத்தில் டைவிங் செய்வதாக கூறப்படுகிறது. மருத்துவ ஆராய்ச்சிப்படி பஜாவ் இன மக்கள் சாதாரண மக்களை விட 50% பெரிய மண்ணீரலை கொண்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் ஆழமாகவும் நீண்ட நேரமும் டைவிங் செய்ய முடியுமாம். இதற்கு PDE10A மரபணுவில் உள்ள மாறுபாடு தான் காரணம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களுக்கு கடல் ஒரு வாழ்வாதாரத்திற்கு ஆதாரமாக மட்டுமில்லாமல் அவர்களின் அடையாளமாகவும் உள்ளது. அவர்கள் பாரம்பரிய மரக்கண்ணாடிகள் மற்றும் கைவினை ஈட்டிகளை பயன்படுத்தி மீன், ஆக்டோபஸ் மற்றும் கடல் வெள்ளரிகளை வேட்டையாடுகிறார்கள். லெபா லெபா எனப்படும் மரப்படகுகளில் பஜாவ் மக்கள் வசிக்கிறார்கள். அவற்றை வீடுகளாகவும் பயண வழிமுறைகளுக்காகவும் பயன்படுத்துகின்றனர். பருவ மாற்றங்களைத் தொடர்ந்து அவர்கள் தீவுகளுக்கு இடையில் நகரத் தொடங்கியுள்ளனர். உணவு, வருமானம் மற்றும் அன்றாட தேவைகளுக்கு என எல்லாவற்றிற்கும் கடலையே முழுமையாக நம்பியுள்ளனர். மீன் பிடித்தல் அவர்களது வாழ்வாதாரம் மட்டுமில்லாமல் பாரம்பரிய நடைமுறையாகவும் உள்ளது. சில சமூகத்தில் கடலோரத்தில் உள்ள தூண் வீடுகளில் குடியேறத் தொடங்கியுள்ள நிலையில் பஜாவ் பழங்குடியினர் கடலையே சார்ந்துள்ளனர். இதற்கிடையில் சுற்றுலா வளர்ச்சி அடைந்ததை அடுத்து பாரம்பரிய மீன்பிடித்தலுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. பல சவால்கள் இருந்தபோதிலும் தங்களது கலாச்சாரத்தை பாதுகாக்க பஜாவ் பழங்குடியினர் பாடுபட்டு வருகின்றார்கள். கடலிலேயே அவர்களது வாழ்க்கையை சார்ந்திருப்பதால் இவர்கள் நாடற்றவர்களாகவும் கல்வி, சுகாதாரம், முறையான வேலைவாய்ப்பு இல்லாதவர்களாகவும் உள்ளனர். இவர்கள் நிலத்தில் அடியெடுத்து வைப்பதே அரிதாக உள்ளது. சிறு வயதிலேயே டைவிங், பாரம்பரிய மீன்பிடித்தல், பவளப்பாறைகளுக்கு அருகில் அவர்களின் வாழ்க்கை என இயற்கையோடு இயற்கையாக பஜாவ் பழங்குடியினர் வாழ்ந்து வருகிறார்கள்.